Hi friends, minivlog 350 சனிக்கிழமை எடுத்த வீடியோ. காலையில் மாவரைச்சிட்டு சமையல் வேலையை முடிச்சாச்சு. சாம்பார் வச்சுட்டு சாப்பாடு வடிச்சிட்டு பீட்ரூட் பொரியல் வச்சாச்சு. சூப்பராக மழை பெஞ்சிட்ருக்கு. கிளைமேட்டே சில்லுன்னு மாறிடுச்சு. தக்காளி செடியில் 2 தக்காளி காய் வேறு காய்ச்சிருக்கு. செடி சாஞ்சிட்டு வருது, அதை நேராக கட்டி வைக்கணும். சாம்பார் 2 நேரத்துக்கு ஆகிற மாதிரி வச்சுட்டேன். அது பார்த்திங்கன்னா 3 நேரத்துக்கே வந்துருச்சு. முறுக்கு சுடுற வேலை இருக்குது, அதனால் சமையல் வந்து திரும்ப திரும்ப பண்ண முடியாதுன்னு சாம்பார் வடிச்சிட்டு பொரியல்லாம் சேர்த்தே வச்சுட்டேன். தங்கச்சியும் நானும் தான் சேர்ந்து அப்படி முறுக்கு சுட்டோம். ஃபஸ்ட்டு முறுக்கு சுடுறதுக்கு முன்னாடியே அந்த லட்டு பிடிச்சி எடுத்துடலான்ட்டு அங்கே போய் லட்டு பிடிச்சி எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு 45 லட்டுக்கு பக்கமாக இருந்தது. எப்படியோ ஒரு வழியாக இந்த தடவை நல்லா தான் வந்துச்சு லட்டு. நீங்களும் ஸ்வீட் செஞ்சிங்களா அப்படின்றத சொல்லுங்கள். எங்களுது ரொம்ப மோசம் இல்லை, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து முறுக்கு சுடுறதுக்கு ஒரு 3 மணியை போல் ஆரம்பித்தோம். அது மணி 5க்கு மேலே ஆயிடுச்சு. முறுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் சேப்பு தான் சரியாக வரல. அப்புறம் போக போக சூப்பராக வந்துருச்சு. நைஸாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் நான் விரும்பின மாதிரியே கொஞ்சம் கொர கொரப்பாக வந்துருச்சு. சுட்டு எடுத்து ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. அது சனிக்கிழமை சுட்டோம், ஞாயிற்றுக்கிழமையே முக்கால்வாசி தீர்ந்து போச்சு. நைட்டெல்லாம் ஒரே குளிர் சொட்ரு போட்டுட்டு உக்காந்தாச்சு. அங்கங்கே வான வேடிக்கை நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. எங்கள் வீட்டில் இன்னும் பட்டாசு வாங்கலை. எனக்கு இப்போ தான் தீபாவளி சாரீ வந்தது. இதை என்றைக்கு ஸ்டிச் பண்ணி போட போகிறேன்றது தெரியல. அனைவருக்கும் advance happy Deepavali. Bye, thanks for வாட்சிங்.